கந்தசஷ்டி கவசம் எப்படி தோன்றியது தெரியுமா? ஒரு முறை தேவராய சுவாமிகள் அவர்கள் பழனி மலைக்கு சென்றிருக்கிறார். அங்கு போய் பார்த்ததும் அந்த மலையைச் சுற்றி வறுமையிலும் நோயினாலும் பல துன்பங்களை கொண்டும் பல மக்கள் அங்கு வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். இதை பார்த்த தேவராய சுவாமிகள் முருகனிடம், முருகா, நீ இருக்கும் இடத்தில் இவ்வளவு துன்பங்கள், வறுமை இதெல்லாம் இருக்கலாமா என்று பழனி ஆண்டவனை கேட்டுவிட்டு அன்று இரவு பழனி மண்டபத்தில் போய் தங்கிவிட்டார். நல்ல உறக்கம். உறக்கத்தில் பழனி ஆண்டவன் வந்திருக்கின்றார். இதை அனைத்தையும் போக்க நீ ஒரு கவசத்தை பாடு என்று சொல்லியிருக்கின்றார். அப்பொழுதே அவர் எந்திரித்து பழனி ஆண்டவா என்று சொல்லி அவர் எழுத ஆரம்பித்திருக்கின்றார். 238 அடிகளில் எழுதியுள்ளார் இந்த கந்தசஷ்டி கவசம். இதனை எவர் ஒருவர் பாராயணம் செய்கிறாரோ அல்லது தினமும் கேட்கிறாரோ அவர் வாழ்க்கை மட்டுமல்ல, அவர் வம்சமே தலைப்புற்று வாழும். எப்பொழுதும் அழியா செல்வமும் வறுமையின்றி வாழ்வும் நோயற்ற வாழ்வும் அனைத்தும் அவர்களுக்கு கிடைக்கும். அவர் வம்சத்தில் யார் ஒருவர் பாடினாலும் அவர்கள் வம்சம் எத்தனை தலைமுறை எடுத்தாலும் அந்த கவசம் அவர்களை பாதுகாத்து கொண்டே இருக்கும். அதிலும் தேவராய சுவாமிகள் சொல்லியிருப்பது, ஒரு நாளாவது 36 முறை இந்த கவசத்தை எவர் ஒருவர் பாடுகிறாரோ அவர் வாழ்க்கை முழுதும் முருகன் மாற்றி அமைப்பார், அனைத்தையும் அள்ளி கொடுப்பார் என்றுதான் அதில் சொல்லியிருக்கின்றார். 36 முறை பாடுவது சிரமம்தான். ஆனாலும் நீங்கள் எப்போதாவது ஒரு நாள் இந்த 36 முறை பாராயணம் செய்து பாருங்கள். நாம் எதற்கோ நாட்களை ஒதுக்கி அலைகின்றோம், தேவையில்லாமல் அந்த மணி நேரங்களை செலவு செய்கின்றோம். இதை நமக்காக ஒரு நாளை செலவு செய்வதில் எந்தவித இடர்பாடுகளும் இல்லை. வாழ்க்கையில் பல மாற்றங்களை எதிர்பார்க்கும் ஒவ்வொருவரும் இந்த கந்தசஷ்டி கவசத்தை எப்போதாவது உங்கள் நேரம் கிடைக்கும் நேரத்தில் இதை ஒரு நாள் இருந்து பாடி பாருங்கள். இதற்கு சரியாக 7 மணி நேரம் ஆகும் 36 முறை இதனை பாராயணம் செய்வதென்றால். முடிந்தால் ஏதாவது முருகன் ஸ்தலத்திற்கு சென்று அங்கு கந்தசஷ்டி கவசத்தை பாடி பாருங்கள். முருகனின் சன்னதியில் எங்கிருந்து பாடினாலும் அவர் கேட்பார். ஏனென்றால் நம் மனதிற்குள் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தைகளும் அவர் கேட்டுக்கொண்டுதான் இருப்பார்.
முருகன் நம்மை வழிநடத்த ஆரம்பித்து விட்டால் வாழ்வில் எதற்கும் நாம் அஞ்ச தேவையில்லை. வாழ்க்கையே பல வெற்றிகளை நோக்கித்தான் பயணிக்குமே தவிர எங்கும் தோல்விகளே வராது. பிறர் கூறலாம் அவரால் என்ன இயலும் என்று. ஆனால் அவருக்கு தெரியாது அவரை கவசமாக பாதுகாப்பது அந்த முருகன்தான் என்று. முருகன் என்று சொன்னால் முன்னே வரும் எதிரி கூட நம்மை கண்டு பாடல் அல்ல, அது நம் வம்சத்தின் ஒரு கவசம், நம் தலைமுறைகளை காக்கும் ஒரு கவசம் அது. அதை தினமும் கேட்க வேண்டும். நேரம் இருக்கும் நேரத்தில் அதனை நாம் பாராயணம் செய்து பழக வேண்டும். வாழ்வில் பல வெற்றிகள் அடைய வேண்டுமென்றால் இது நமக்கு.